எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Dhilkhush Pullao. இது வந்து நார்த் இந்தியன் டிஷ்ஷில் ஒன்று. ஒரு இனிப்பும் ஒரு புளிப்புமா சேர்ந்த ஒரு புலாவ். சின்ன குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நம்ம இதில் வந்து ஃப்ரூட்ஸ் சேர்க்குறோம், நட்ஸ் எல்லாம் சேர்க்குறோம். அதனால் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த புலாவை வந்து நம்ம சாதாரணமாக வெஜிடபிள் புலாவ் பண்ணுற மாதிரி தான், ஆனால் அதை விட ஈஸியாக இதை பண்ணலாம். கொஞ்சம் ரிச்சு டேஸ்ட்டில் இருக்கும். இதை எப்படி வீட்டிலேயே ஹோட்டல் ஸ்டைலில் பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. முக்கால் கப்பு பாசுமதி ரைஸை ஒரு பாத்திரத்தில் எடுத்து ரெண்டு மூணு தடவை நல்லா தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கிட்டோம். அதில் ஒன்றேகால் கப்பு அளவுக்கு தண்ணியை அளந்து ஊற்றி ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் ஊற வைக்க போகிறோம். இப்போ தண்ணி அளந்து ஊற்றியாச்சு. அதை ஓரமாக வச்சிட்டோம். ஒரு ப்ரெஷர் குக்கரில் நெய் எடுத்துக்கலாம், பட்டர் கூட எடுத்துக்கிட்டோம், எடுத்துக்கிட்டாலும் தப்பு இல்லை. அதோட ஆல்மண்டு, கேஷ்நட்டு, பிஸ்தா, அதோட கொஞ்சம் போல் ட்ரை கிரேப்ஸ், அதாவது ரேசின்ஸ் எல்லாத்தையுமே நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம நெய்யில் வந்து நல்லா நட்ஸ் எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துட்டோம். கோல்டன் ப்ரௌனாக வறுத்து வந்துருச்சு. இது எல்லாத்தையும் ஒரு கிண்ணத்தில் மாற்றி எடுத்துக்கலாம். நல்லா கலர் மாதிரி வரட்டும். ஒரு கிண்ணத்தில் எடுத்து வைக்க போகிறோம். இப்போ இதே எண்ணெயில் வந்து ஸ்பைசஸ் சேர்க்குறோம். அதாவது ரெண்டு கிராம்பு, ஒரு ரெண்டு சின்ன துண்டு பட்டை, இதெல்லாத்தையும் சேர்த்து வதக்கிட்டோம். ரெண்டு ஆனியனை வந்து நல்லா லென்த் வைஸில் தின் ஸ்ட்ரிப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்குறோம். அதையும் அந்த நெய்யில் நல்லா வதக்கி விடுறோம். நல்லா ப்ரௌன், டார்க் ப்ரௌனாக வர வேண்டாம், கொஞ்சம் கலர் மாதிரி வரணும், அவ்வளோதான். அந்த மாதிரி கலர் மாதிரி வந்த உடனே நம்ம ஊற வச்சுருக்க அரிசியை இந்த ஆனியனோடையே நம்ம சேர்க்க போகிறோம். இப் தண்ணி விட்டுட்டு வெறும் அரிசியை மட்டும் நல்லா ஒரு நம்ம புலாவுக்கெல்லாம் வறுக்கிற மாதிரி நல்லா வறுத்துக்கலாம். நல்லா கீழெல்லாம் ஒட்டி இருக்கிறது எல்லாத்தையும் நல்லா திருப்பி விட்டு வறுத்துக்கணும். இப்போ பாசுமதி அரிசியை வந்து நல்லா வறுத்துட்டோம். நம்ம அளந்து வச்சுருந்தோம் இல்லையா, ஒன்றே கால் கப்பு தண்ணி, அதை ஊற வச்சுருந்தோம். அந்த தண்ணியை இதோடு சேர்த்துட்டோம். இது இது தவிர ஆரஞ்சு ஜூஸு அதுவும் சேர்க்க போகிறோம். சுவைக்கு தகுந்த அளவுக்கு உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் பொடி சேர்த்துட்டோம். எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விடுறோம். இதோட ஒரு அரை கப் அளவுக்கு ஆரஞ்சு ஜூஸு, தனி ஆரஞ்சு ஜூஸு, தண்ணி சேர்க்காதது. புளிப்பை பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. ரொம்ப புளிப்பாக இருந்தால் பாதி ஜூஸும் பாதி தண்ணியுமா கலந்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டுட்டோம். உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு ப்ரெஷர் குக்கரை மூடிடுங்க. அவங்க உங்கள் குக்கருக்கு தகுந்தாற் போல் நீங்கள் புலாவுக்கு எத்தனை விசில் விடுவீங்களோ உதிரி உதிரியாக இருக்கிறதுக்கு அத்தனை விசில் விட்டுக்கோங்க. எனக்கு ஒரு விசில் வந்த உடனே அடுப்பில், அதாவது ஃப்ளேமை நான் ஆஃப் பண்ணிட்டேன். ப்ரெஷர் இறங்கின உடனே குக்கர் மூடியை திறந்து பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா ஜம்முன்னு ஆரஞ்சோட வாசனையோட புலாவ் ரெடி ஆயிருச்சு. இது வெந்திருக்கான்னு நம்ம பார்த்துக்கலாம். அப்படி வேகலைன்னா ஒரு கை தண்ணியை தெளித்து மறுபடியும் ஒரு விசில் விட்டுக்கோங்க. இப்போ நான் ஒரு எந்த பிளேட்டில் சர்வ் பண்ண போகிறோமோ அதில் நான் அந்த இந்த புலாவை எடுத்து மாற்றி வச்சிட்டேன். இதில் வந்து ஆப்பிள், ஒரு பாதி ஆப்பிளை நமக்கு வேணுங்கிற சைஸில் துண்டுகளாக்கி அது மேலே நம்ம வச்சுக்கிறோம். அதோட பைனாப்பிள், பைனாப்பிளுடைய தோலை சீவிட்டு அதையும் சின்ன சின்னதாக ஆப்பிளோட சேர்த்து போட்டுக்கிறோம். இனிப்பாக இருக்கக்கூடிய பன்னீர் கிரேப்ஸு அதுவும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஆப்பிள் போட்டதுக்கப்புறமேலு பைனாப்பிளை கட் பண்ணிவிட்டு அந்த தோலை மட்டும் எடுத்துட்டேன். நீங்கள் வந்து டின்னில் வர்ற பைனாப்பிள் கூட போட்டுக்கலாம். நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக பைனாப்பிள் போட்டுக்கிட்டேன். நல்லா இனிப்பாக இருந்தது. புளிப்பாக இருந்ததுன்னு சொன்னாக்க பார்த்து சேர்த்துக்கோங்க. அதோட சீட்லெஸ் கிரேப்ஸு அதுவும் சேர்த்து கலந்தாச்சு. வறுத்து வச்சுருக்கிற பாதாம், முந்திரி, பிஸ்தா, ரெய்சின்ஸ் எல்லாத்தையுமே இதோட நம்ம கலந்துட்டோம். இப்போ ரொம்ப சுவையான ஒரு Dhilkhush pullao நம்ம செய்து முடிச்சிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.